உலக அளவில் பத்திரிகை சுதந்திரத்திற்கான வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் என்கின்றதில் இந்தியா 180 நாடுகள் கொண்ட பட்டியலில் 151வது இடத்தை பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இந்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஒரு மூல அமைப்பாக செயல்பட வேண்டிய, தாய் கழகமாக தாய் அமைப்பாக செயல்பட வேண்டிய press council of India என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்வியை தேடி பார்த்தால், தி கேரவன், இந்தியாவில் நடக்கின்ற பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை உள்ளது உள்ளபடி உடைத்து சொல்லுகின்ற அந்த கேரவன் இதழுக்கு ஒன்றிய அரசு ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது. அவர்கள் வெளியிட்ட செய்தியை நீக்க சொல்லுகிறது. அந்த செய்தியை நீக்க சொன்னதற்கு பிறகு நீதிமன்ற உத்தரவு என்கின்ற காரணத்தால் இந்த கேரவன் இதழ் அந்த செய்தியையும் நீக்குகிறது. நீக்கியதற்கு 7 மாதங்களுக்கு பிறகு அந்த செய்தியை பதிவிட்டதற்கான காரணம் என்ன என்று Press Club of India the Caravan இதழிடம் விளக்கம் கேட்கிறது. எந்த கேரவன் இதழுக்கு ஆதரவாக பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியா நின்றிருக்க வேண்டுமோ அந்த press club of India Caravan இதழையே கூப்பிட்டு விசாரணை கிடைக்கிறது. அதுவும் அந்த செய்தியை நீக்கியதற்கு 7 மாதங்களுக்கு பிறகு.